உங்களை பற்றி இன்டர்நெட்டுக்கு எவ்வளவு தெரியும் என என்றாவது யோசித்திருக்கிறீர்களா? ஆனால் உண்மையில் உங்கள் முகவரி, போன் நம்பர் தொடங்கி அனைத்தும் கருப்பு சந்தையில் விற்கப்பட்டு வருகிறது. இதை தடுக்க என்னதான் வழி? உலகிலேயே தரவு திருட்டால் அதிகம் பாதிக்கப்படும் நாடுகளில் இந்தியாவும் ஒன்று. இந்தியாவில் லட்சக்கணக்கானவர்களின் தனிப்பட்ட தரவுகள் கடந்த 20 ஆண்டுகளாக தனியாருக்கு விற்கப்பட்டு வருகின்றன. இணையத்திலிருந்து உங்களை பற்றிய தரவுகளை முடிந்த அளவுக்கு டெலீட் செய்வது ஒரு தீர்வாக இருக்கலாம். நீங்கள் பயன்படுத்தும் இணையதளங்களை தொடர்பு கொண்டு உங்கள் தரவுகளை நீக்குமாறு கேட்கலாம். ஆனால் இதற்கு அதிக நேரமாகும். சில நேரம் அவர்கள் கண்டுகொள்ளாமல் கூட போகலாம். இதற்கு ஒரே சிறந்த வழி முடிந்த அளவு தனிப்பட்ட தகவல்களை குறைவாக இணையத்தில் பகிர்வதுதான். VPN பயன்படுத்துவது, பழைய அக்கவுண்டுகளை டெலீட் செய்வது, சோசியல் மீடியாக்களில் உங்கள் பிரைவசி செட்டிங்ஸை சரி செய்வது போன்றவை உதவலாம். உங்கள் பிரவுசர் மற்றும் டிவைஸ்களில் டூ not track அம்சத்தை ஆக்டிவேட் செய்யலாம். இதன் மூலம் ஓரளவுக்கு உங்கள் தகவல்களை பாதுகாக்க முடியும். முக்கியத்துவமற்ற இணைய சேவைகளுக்கு போலி பிறந்த நாளை கொடுக்கலாம். ஆனால் பின்னர் அதை மறந்து விடாதீர்கள்.